Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இப்போ இந்த நேரத்திற்கான மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கை நம்ம எப்பவுமே காலை வானிலை அறிக்கை பதிவு பண்ணியிருப்போம். ஏன்னா கொஞ்சம் எக்ஸாம் அப்புறம் வந்து சில விஷயங்கள் இருந்தனால இப்போ கடந்த ஒரு மாதமாக வழங்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் இன்றையிலிருந்து மாலை இரவு வானிலை அறிக்கையும் வரும். காலை அறிக்கையும் வருது, மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கை வருது. இந்த மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கையை திட்டமிடலை பயன்படுத்தி விவசாயிகள் திட்டமிட்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துங்கள் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். அதன் அடிப்படையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பதிவாகிய மழை அளவுகள்: சென்னை, காஞ்சிபுரம், வாலாஜாபாத் தலா ஆறு சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் உள்ளிட்ட பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், திருவள்ளூர் ஆவடி பகுதியில் தலா ஆறு சென்டிமீட்டர், சென்னை மண்டலம் பதினைந்து சோழிங்கநல்லூர் பகுதியில் தலா ஐந்து சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் வால்பாறை பிஏபி நான்கு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் சின்ன கல்லாறு பகுதியில் தலா நான்கு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் வால்பாறை தாலுக் அலுவலகம் தலா வந்து பார்த்திங்கன்னா நான்கு சென்டிமீட்டர், செங்கல்பட்டு செங்கல்பட்டு நான்கு சென்டிமீட்டர், காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் தாலுக் அலுவலகம் தலா மூன்று சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தலா மூன்று சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல் தலா மூன்று சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தலா மூன்று சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தலா இரண்டு சென்டிமீட்டர், சென்னை மண்டலம் பதினைந்து பகுதியில் தலா இரண்டு சென்டிமீட்டர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்திருந்தோம். இனி வரக்கூடிய மழை மழையை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் வட தமிழக மாவட்டங்களிலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும், தென் தமிழக மாவட்டங்களில் தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க போகிறது. விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு பரவலாக மழைப்பொழிவுகளும், தென் தமிழகம் மற்றும் மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் என அநேக இடங்களிலும் நல்ல மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு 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 ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் இருக்கும். இதில் குறிப்பாக நாளை முதல் சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, விருதுநகர் பகுதிகளில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது தென் மாவட்டங்களில். இது தற்போதைய அறிவிப்புகள். தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி தொடங்கி விருதுநகர் மாவட்டங்கள், ராமநாதபுரம் மாவட்டங்கள் நாளையிலிருந்து அடுத்த இரண்டு தினங்களுக்கு நல்ல மழை பெய்யும், இடியுடன் கூடிய மழையாக எதிர்பார்க்கலாம். மற்றபடி தமிழ்நாட்டில் அநேக இடங்களையும் சில இடங்கள் எதிர்பாராத விதமாக ராணிப்பேட்டை, திருவ திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் மழை தொடரும் என எதிர்பார்க்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube சேனலோடு. நீண்டகால அறிக்கை நாளை காலை ஆறு மணி அளவில் சரியாக வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.